Thank you கட்டி வச்சுக்கோ இந்த அன்பு மனச தொட்டு வச்சுக்கோ இந்த சொந்த மனச இந்த நேரம் பொன்னான நேரம் வந்த கல்யாண காலம்மா

போட்டா பார்த்த உடனே அண்ண வந்துருச்சு என்ன வந்தவெல்லாம் சும்மாவே இருக்கீங்க வந்த விஷயத்த பேசுங்க அது ஒண்ணுமில்ல வருமான உங்க அத்தை ஒரே கிதக்கல பிடிச்சி போய் கிடக்கா நம்ம சொந்தம் இதோட விட்டு போயிடக்கூடாதேன்னு அதான் நம்ம பெருமாளுக்கு துறைச்சி பேஜ் வந்தோம் என்ன வருமான யோசிக்கிய இது வரைக்கும் அவ பெரிய பொண்ணுங்கிற நினப்பே எனக்கு வந்ததில்லை அதான் ஒரு நிமிஷம் ஒன்றும் ஓடலை அத்த அவ சின்ன பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கா கொஞ்ச நாள் ஆகட்டுமே அதான் வெள்ளத்துறை சரின்னு சொன்னா இப்ப பரிசத்தை போட்டு வைப்போம் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல சித்தி இல்ல மேல கொஞ்சம் படிக்க வைக்கலாமேன்னு பாக்க என்ன வெள்ளத்துறை அதாவது உனக்கு தெரியாத விவரம் ஒன்றும் அதாவது முடிக்க வேண்டிய காரியத்தை முடிக்க வேண்டிய நேரத்தில் அதாவது படிக்க வைக்கிறதுல தப்பு இல்ல அது காலத்துக்கு நல்லதுன்னு நம்ம பார்க்கோம் அதாவது அது அதுகளுக்கு எங்கே தெரியுது அதாவது தான் தினம் பேப்பர்ல பார்க்கமே அதாவது படிக்க போன இடத்துல காதல் அது இதுன்னு பண்ணி பௌத்த நிறைச்சிட்டு வந்து என்ன பார்க்க பொண்ணு மேல நமக்கு நம்பிக்கை இருக்க ஊர் எல்லாம் என் தங்கச்சியை என்னை விட எவனோ ஒருத்தம் முக்கியம் என் தங்கச்சி நினைக்க அன்னைக்கு இந்த வெள்ளத்தோட உசுரோட இல்லைன்னு அர்த்தம்

கூட யாருமே இல்லாமல் எத்தனையோ நாள் பார்டர்ல தனியா இருந்திருக்கேன் அப்பெல்லாம் கூட நான் பயந்ததே இல்லை ஆனா என்னன்னே தெரியல இன்னைக்கு ஒரே படபடப்பா இருக்கு உம் வாங்கிக்கோ சொன்னா நம்ப மாட்டேன் இருபத்தி மூணு வருஷமா இதே ஊர்ல தான் இருக்கேன் ஆனா உன்னை பார்த்த பிறகு தான் இந்த ஊரே இம்புட்டு அழகுன்னு தெரிஞ்சுச்சு உன்னை பார்த்ததுல ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி உன் நினப்பாவே சுத்திட்டு இருக்கேன் சத்தியமா நான் கூட நினைச்சிருக்கேன் ஏன்டா இந்த பிள்ளைங்க பின்னாடி பயலுக்கு நாய் மாதிரி சுத்தி வித்திருக்காங்க ஆனா அந்த சுகம் இருக்கு கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது இவ்வளவு ஏன் உன் மேல காதல் வந்த பிறகு தான் எனக்கு கனவே வர ஆரம்பிச்சிருக்கு

வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது தான் பொம்பளைங்க வழக்கம்னு கேள்வி தான் பட்டிருக்கேன் ஆனால் இப்போ தான் நேரில் பார்க்க நீங்கள் பாருங்க நீங்களா மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு லூஸ் மாதிரி போலம்னா அதுக்கு நானா பொறுப்பு லூசு தாண்டி கூடவே இருந்தவன் தலையே இல்லாமல் முண்டமா கடந்தப்ப கூட நான் கலங்கினதில்லை ஆனால் பிடிக்கலன்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா என்னடா வாழ்க்கை இதுன்னு தான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா உன்னை காதலிச்ச பிறகு தாண்டி வாழணுங்கிற ஆசைய வந்துச்சு இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் லீவ் முடிஞ்சிருச்சேன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை ஆனா இப்ப வலிக்குது நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டு மலையில குதிச்சோ இல்ல மருந்து குடிச்சோ செத்து போயிருவன் மட்டும் நினைச்சிடாத உன்னை சேராம இந்த கட்ட தீல போட்டாலும் வேகாது சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லுதான் நினைக்காத நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன் ஒண்ணு இருந்தா கூட தான் அது ஒரு யுவமா இருந்தாலும் சரி ஒரு பொழுதா இருந்தாலும் சரி இந்த ஜென்மத்தில் நிதாயம் பொண்டாட்டி இந்த ஜென்மத்தில் நிதாயம் பொண்டாட்டி